Thaiveedu August 2025. ஈரான் மீதான இஸ்ரேல் அமெரிக்க கூட்டு தாக்குதல் பின்னணியும் விளைவுகளும். எழுதியவர் ரூபன் சிவராஜா, வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். ஈரான் மீது இஸ்ரேல் ஜூன் மாதம் 13ஆம் தேதி பாரிய தாக்குதல்களை நடத்த தொடங்கியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள், முதன்மை அணுசக்தி விஞ்ஞானிகள், நாட்டின் வான் பாதுகாப்பு, உயர்மட்ட இராணுவ தலைமை பீடம் ஆகியவற்றை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்கியிருந்தது. 250க்கும் மேற்பட்ட ஈரானிய பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா ஆகிய நகரங்கள் மீது எறிகணை தாக்குதல்களை நடத்தியிருந்தது. அதில் 24 பேர் வரை கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளிவந்திருந்தன. ஜூன் மாதம் 20ஆம் தேதியன்று இஸ்ரேலிய போர் விமானங்கள் 100க்கும் மேற்பட்ட இலக்குகளை ஈரானில் தாக்கின. இஸ்ரேலின் தாக்குதல்களை தொடர்ந்து நிபந்தனையற்ற சரணடைவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஈரானை வலியுறுத்தியிருந்தார். ஈரானின் தலைநகர் டெஹ்ரான் 10 மில்லியன் மக்கள் தொகையை கொண்டது. அத்தகு மக்கள் செறிவான நகரில் இருந்து பொதுமக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் கட்டளையிட்டிருந்தது. அச்சத்தினால் பெருமளவு மக்கள் தலைநகரில் இருந்து வெளியேறியுள்ளனர். குடும்பம் குடும்பமாக நூறாயிரக்கணக்கில் மக்கள் நெடுஞ்சாலைகளின் ஊடாக இடம்பெயர்ந்ததாக சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்திருந்தன. பல நாட்கள் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியது. ஈரான் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்கள் மூலம் இஸ்ரேலுக்கு பதிலளித்துள்ளது. இவற்றில் பல இஸ்ரேலின் ஏவுகணை எதிர்ப்பு கருவியான அயன் டோமின் தடுப்பில் அகப்பட்டு செயலிழக்க செய்யப்பட்டிருந்தன. ஆழ் பதுங்கு குழிகளை தகர்க்கும் குண்டுகளை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது போட்டு அமெரிக்காவும் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதன் மூலம் இஸ்ரேல் ஈரான் முரண்பாடு போருக்குள் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டுள்ளது. ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்ஃபஹான் ஆகிய 3 அணுசக்தி நிலையங்கள் பாரிய தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளன. GBU 57 வகையை சேர்ந்த ஆழ ஊடுருவும் 14 குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றின் நிறை 13.6 தொன்கள் என்பதோடு பல மீட்டர் நீளம் கொண்ட மலைகள் மற்றும் கடும் கற்பாறைகளை, கொங்கிரீட்களை ஊடறுத்து தாக்கக்கூடிய வலுவுடையவை. இந்த குண்டுகள் அமெரிக்க B-2 குண்டுவீச்சு விமானங்களில் இருந்து வீசப்பட்டுள்ளன. புவியிடங்காட்டல் GPS மூலம் இயக்கப்படுகின்ற விமானங்கள் இவையாகும். ஈரான் மீதான இஸ்ரேல் அமெரிக்க குண்டு தாக்குதலை முன்வைத்து ஈரானின் அணுசக்தி திட்டம், அதன் வரலாற்று பின்னணி, சர்வதேச தலையீடுகள், விளைவுகள், பிராந்திய நிலைப்பாடுகள் பற்றி விரிவாக நோக்குகிறது இக்கட்டுரை. அணுவாயுத உற்பத்தி. ஈரான் அணுவாயுத உற்பத்தியை நெருங்கி வருவதாக இஸ்ரேல் கூறுகிறது. ஆனால் இதனை சர்வதேச அணுசக்தி முகாமையகம் உறுதிப்படுத்தவில்லை. சர்வதேச அணுசக்தி முகாமையகம் என்பது அணு தொழில்நுட்பத்தின் பாதுகாப்பான பயன்பாட்டை மேம்படுத்தும் நோக்குடன் செயல்படும் அமைப்பாகும். அரசாங்கங்களுக்கு இடையில் சர்வதேச ரீதியிலான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான மையமன்றமாக செயல்படுகின்றது. சர்வதேச அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஐநாவின் நிலைத்தன்மை இலக்குகளுக்கும் பங்களிக்கின்றது இந்நிறுவனம். ஈரானின் அணுவாயுத உருவாக்கத்தை தடுக்கும் நிமித்தமும் இத்திட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பொருட்டும் இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதுவே இஸ்ரேல் முன்வைக்கும் தர்க்கம். ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தினை கைவிடாதுவிடின் அதன் அணுமையங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்குரிய பச்சை கொடியினை இஸ்ரேலுக்கு முன்கூட்டியே ட்ரம்ப் காட்டியிருந்தமை தெரியவந்துள்ளது. ஈரானிய அரசாங்க செய்திகளின்படி கிர்மான்ஷாஷில் அமைந்திருந்த மருத்துவமனை மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தியுள்ளது. அத்தோடு ஈரானிய தொலைக்காட்சி ஒளிபரப்பு நிறுவனம் ஒன்றும் நேரடி ஒளிபரப்பின் போது தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது. ஈரானின் ஏவுகணை தயாரிப்பு நிலையம் உட்பட்ட இராணுவ தளங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியிருந்தது. ஈரானின் அணுசக்தி விஞ்ஞானியொருவர் கொல்லப்பட்டுள்ளார். தலைநகர் டெஹ்ரானில் அமைந்துள்ள 3 மருத்துவமனைகள் இஸ்ரேலின் தாக்குதலில் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தன. அமெரிக்காவின் இராணுவ தலையீடு மத்திய கிழக்கில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. கட்டாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. முன்னெச்சரிக்கை விடுத்தே ஈரான் தாக்குதல்களை நடத்தியது. அதனால் அழிவுகள் குறைக்கப்பட்டுள்ளன. ஈரான் ஒரு சர்வதிகார ஆட்சி பீடம். அது ஜனநாயகம், கருத்து சுதந்திரத்தை நடைமுறைப்படுத்தாத அரசு. சொந்த மக்களையும் பெண்களையும் ஒடுக்குகின்ற கடுமையான இஸ்லாமிய சட்டங்களையும் ஆட்சி நிர்வாகத்தையும் கொண்டுள்ளது. அதற்கான அந்நாட்டின் மீது இன்னொரு வெளிச்சக்தியோ அல்லது வெளிநாடுகள் கூட்டாகவோ தாக்குதல் நடத்துவதும் மக்களை கொல்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதனை கிரிமினல் நடவடிக்கை என ஈரான் கூறியதில் எந்த தவறும் இல்லை. ஈரான் அணுசக்தி வரலாறு. ஈரானின் அணுசக்தி திட்டம், அதன் வளர்ச்சி, அது சார்ந்த சர்வதேச உடன்படிக்கைகள், அதன் நிமித்தம் உருவாகியுள்ள பிராந்திய மற்றும் உலகளாவிய பதற்றங்களை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை வழங்குவது பொருத்தமானது. அத்தோடு இந்த விடயத்தில் ஈரானின் நிலைப்பாடு, இஸ்ரேலின் எதிர்வினைகளை பற்றியும் பேசுவது முக்கியமானது. ஈரானின் அணுசக்தி திட்டம் 70 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டதாகும். 1950களில் அமெரிக்க ஆதரவுடன் ஷா முகமது ரெஜா பஹ்லவி ஆட்சியின் கீழ் சிவில் அணுசக்தி திட்டமாக தொடங்கப்பட்டதாகும். ஆனால் 1979 நிகழ்ந்த இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு அந்த திட்டம் இடைநிறுத்தப்பட்டது. பின்னர் 1980 ஈரான் மீது ஈராக் போர் தொடுத்ததை அடுத்து ஈராக்கிற்கு எதிரான தனது பாதுகாப்பு என்ற மூலோபாயத்துடன் மீண்டும் அணுசக்தி திட்டம் தொடங்கப்பட்டது. நட்டான்ஸ் மற்றும் அராக் ஆகிய பிரதேசங்களில் ரகசிய அணுசக்தி உள்கட்டமைப்புகள் பற்றி அறிய வந்தது. இது ஈரானின் அணுத்திட்டத்தின் இராணுவ நோக்கங்கள் குறித்த சந்தேகத்தை ஏற்படுத்தியதோடு ஈரான் மீதான ஐநாவின் பல்வேறு தடைகளுக்கும் காரணமாக அமைந்தது. 2015 ஜெர்மனி மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவையின் நிரந்தர உறுப்பு நாடுகளுடன் கூட்டு விரிவாக்க செயல் திட்டத்தில் ஈரான் இணைந்தது. இந்த உடன்படிக்கை யுரேனிய சுத்திகரிப்பை கட்டுப்படுத்தியதோடு ஈரான் மீதான பொருளாதார வணிக தடைகளை தளர்த்துவதற்கான ஆய்வுகளையும் அனுமதித்தது. 2018 கூட்டு உடன்படிக்கையில் இருந்து அமெரிக்கா விலகியது. காலப்போக்கில் அணுவாயுத தரத்தினை நெருங்கும் அளவுகளுக்கு யுரேனிய சுத்திகரிப்பை ஈரான் அதிகரித்தது. சர்வதேச அணுசக்தி முகாமைத்துவ நிறுவனத்துடனான ஒத்துழைப்பையும் குறுக்கியது. இது ஈரான் அணுவாயுத உற்பத்தியை நோக்கி நகர்கின்றதான அச்சுறுத்தலாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளால் உருவகிக்கப்பட்ட வழிகோலின.
ரகசிய அணு உற்பத்தி சாதனங்களின் பயன்பாடு, 60% யுரேனிய சுத்திகரிப்பு உட்பட்ட காரணிகளை முன்வைத்து அணுவாயுத தடுப்பு உடன்படிக்கை ஈரான் மீறியதாக IAEA அறிக்கை வெளியிட்டது. ஈரானுக்கு சிவில் நோக்கங்கள் மட்டுமே உள்ளன என்பதை உறுதிப்படுத்த IAEAனால் முடியவில்லை. ஈரான் தனது அணுசக்தி கொள்கையில் மூலோபாய தெளிவின்மையை வெளிப்படுத்தியுள்ளது. அணுசக்தி திட்டத்தினை ஈரான் தற்காப்பாகவும் பேச்சுவார்த்தைகள் பேரம் பேசலுக்கான நுழைவுச் சீட்டாகவும் பயன்படுத்தி வந்துள்ளது. ஈரான் தனது பாதுகாப்பு கொள்கையின் ஒரு பகுதியாக பிராந்திய இராணுவ போராட்ட குழுக்களை ஆதரிக்கிறது. இஸ்ரேலின் அணுவாயுத பின்புலம். இஸ்ரேலுக்கும் ஒரு அணுவாயுத பின்புலமும் வரலாறும் உண்டு. அரபு நாடுகளின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கவும் தனது இருப்பிற்கான பாதுகாப்பிற்காகவுமான அணுவாயுத மேம்படுத்தல்களை இஸ்ரேலும் அதன் தேச உருவாக்கத்தை அடுத்து 1950களிலேயே முன்னெடுக்க தொடங்கியது. பிரான்ஸ் நாட்டின் ஆதரவுடன் அத்திட்டம் தொடங்கப்பட்டது. இஸ்ரேல் ஏறத்தாழ 90 அணுவாயுத நிலைகளை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை இஸ்ரேல் உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை. போதாக்குறைக்கு இஸ்ரேல் அணு பரவல் தடுப்பு உடன்படிக்கையிலும் இணையவில்லை. இது சர்வதேச அணுசக்தி முகாமையகத்தின் ஆய்வுகளுக்கு இடமளிக்காமல் தவிர்க்கவும் உதவுகிறது. மத்திய கிழக்கின் பாதுகாப்பு இயக்கவியல் இடியப்ப சிக்கலை ஒத்தது. அணுவாயுத திட்டங்களுக்கு எதிரான எதிர்வினைகளும் முற்றிலும் நலன்சார், அதிகாரம் சார், அரசியல் மயப்பட்டவை. அச்சுறுத்தலற்ற அணுசக்தியாக இஸ்ரேல் கருதப்படும் சமவேளையில் ஈரானின் அணுசக்தி திட்டம் அதீத அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகங்கள் போன்ற பிராந்திய சக்திகளும் அணுசக்தி உடன்படிக்கைகள் மற்றும் அணுசக்தி திட்டங்கள் தொடர்பான மாறுபட்ட நிலைப்பாடுகளை கொண்டுள்ளன. அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் அணுவாயுதங்களை வைத்திருக்க உரிமை உள்ளது என்னும் போது ஈரான் ஏன் வைத்திருக்க கூடாது? பிராந்திய பாதுகாப்புக்கும் படை சமநிலைக்கும் அது அவசியமானது என்ற அரசியலை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற கேள்வி புறந்தள்ள முடியாதது. போரை விரிவுபடுத்தாத ஈரானின் அணுகுமுறை. ஒப்பீட்டளவில் ஈரான் இப்போரை கூர்மையாக்கி விரிவுபடுத்த விரும்பவில்லை என்பதை அதன் அணுகுமுறைகளில் இருந்து காண முடிகிறது. கட்டாரில் அமெரிக்க இராணுவ தளத்தினை தாக்கியுள்ளது. அது ஒரு வகையான ராஜதந்திர பதிலடியும் பதில் எச்சரிக்கையுமாகும். அமெரிக்க மண்ணில் ஈரான் பழிவாங்கல் தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்ற அச்சம் பல மட்டங்களில் நிலவி வந்தது. பொதுமக்களுக்கும் அத்தகைய அச்சங்கள் இருந்தன. அமெரிக்க பயணம் மேற்கொள்ளவிருந்த சிலர் அப்பயணத்தை தவிர்க்கும் மனநிலைக்கு சென்று பின் நிலைமைகளில் அரசியல் பரிமாணம் குறித்த தகவல்கள் மதிப்பீடுகளின் அடிப்படையில் பயணத்தினை முன்னெடுத்ததையும் அறிய முடிகிறது. நிலவிய அச்சுறுத்தலை ட்ரம்ப் நிர்வாகமும் அமெரிக்க மற்றும் அமெரிக்க சார்பு ஊடகங்களும் பாதுகாப்பு கெடுபிடிகளை அதிகரிப்பதற்கான கருவியாக கையாண்டன. முரண்பாட்டினையும் பதற்ற சூழலையும் தீவிரப்படுத்தவும் விரிவாக்கவும் இடம் கொடுக்காதிருப்பதில் ஈரான் உறுதியாக இருப்பதை அவதானிக்க முடிகிறது. ட்ரம்ப் நிர்வாகம் ஈரான் மீது கண்மூடித்தனமாக வலிந்து ஒரு ஆக்கிரமிப்பினையோ ஈராக் ஆப்கானிஸ்தான் ஆக்கிரமிப்பு போல மேற்கின் ஆதரவினை தன் பின்னால் திரட்டியவாறு களமிறங்குவதற்கான வாய்ப்பினையோ வழங்கக்கூடாது என்பதில் ஈரான் தெளிவாக உள்ளதான தோற்றப்பாடு தெரிகிறது.
ஈரானின் தற்போதைய ஆட்சி பீடம் இஸ்ரேல் அமெரிக்க கூட்டு தாக்குதல்களை தாண்டி நீடிக்குமானால் பொருளாதார மற்றும் இராணுவ இழப்புகளால் அணுசக்தி திட்டத்தை மீண்டும் உயிர்ப்பிப்பது கடினமாகும். அதேவேளை தற்போதைய ஆட்சி பீடம் வீழ்த்தப்படுமாயின் அணுசக்தி ஆயுத திட்டம் முழுமையாக முடிவுக்கு கொண்டு வரும் என்ற கருத்துக்களும் சில மட்டங்களில் முன்வைக்கப்பட்டன. சர்வதேச சட்ட மீறலும் பொறுப்பு கூறலின் அவசியமும். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கூட்டாகவும் தனித்தனியாகவும் ஈரானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்கள், கொலைகள், சிவில் மற்றும் அணு அறிவியல் நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற நடவடிக்கை என்பதோடு அரசுகளின் பொறுப்பு மற்றும் சர்வதேச விழுமியங்கள் சார்ந்த கூட்டு பொறுப்பு மீறல் குற்றங்களிலும் சேர்வன. இந்த வகை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறல் ஐக்கிய நாடுகள் தீர்மானங்களில் ஐக்கிய நாடுகள் தீர்மானம் 487 1981ஆம் ஆண்டு மற்றும் 692 1991 வரையறுக்கப்பட்டுள்ளன. இந்த இழப்பீட்டுக்கான சட்டப்பூர்வ மற்றும் நிறுவன ரீதியான வரைவுகளையும் வழங்குகின்றன. ஐக்கிய நாடுகள் தீர்மானங்களில் மேற்சொன்ன சாசனங்கள் ஈரானுக்கு சாதகமானவை. ஈரானுக்கு ஏற்பட்ட சேதங்களை மதிப்பீடு செய்து இழப்பீடு வழங்க ஐக்கிய நாடுகள் ஆதரவு கொண்ட சர்வதேச ஆணையகத்தை அமைக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளும் முன்வைக்கப்படுகின்றன. கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி அல் ஜசீரா இணையத்தில் எழுதிய கட்டுரையில் அப்பாஸ் அலி கட்கோதயி இதனை வலியுறுத்தியுள்ளார். கட்கோதயி பல முக்கியமான கல்வியியல் பணிகளை வகித்துள்ளார். அரசியலமைப்பு சபை ஆய்வு நிறுவன தலைவர், ஈரான் நீதித்துறை அமைச்சகத்தில் நீதிபதியாகவும் இருந்துள்ளார். இக்கட்டுரையில் அவர் IAEAயின் நடுநிலைத்தன்மை மீறல் சார்ந்தும் குற்றஞ்சாட்டியிருக்கின்றார். போர்க்குற்றங்களுக்கு அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் IAEA மட்டும் பொறுப்பாளிகள் அல்ல. அனைத்து சர்வதேச அரசுகளுக்கும் அமைப்புகளுக்கும் இத்தகு நடவடிக்கைகளை தடுக்க செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேல் அமெரிக்க தாக்குதல்களை சர்வதேச அணுசக்தி முகாமைத்துவ மையம் கண்டிக்கவில்லை. இது அதன் சார்பு தன்மையை அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறது. தவிர ஈரான் அணுசக்தி சார் கடப்பாடுகளை சரிவர கடைபிடிக்கவில்லை என்னும் தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளது. இதன் விளைவாக IAEA மீது ஈரான் நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தியுள்ளது. IAEA உடன் தொடர்புகளை துண்டிக்க ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசெஷ்கியன் உத்தரவிட்டுள்ளார். குண்டு வீசப்பட்ட மையங்களை பார்வையிடுவதற்கான IAEAயின் கோரிக்கையை ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி நிராகரித்துள்ளார். 2003 ஈராக்கிற்கு எதிரான போரில் அமெரிக்கா இறங்கிய போது ஈரழிவு ஆயுதங்களை சதாம் ஹுசைன் ஆட்சி பீடம் வைத்திருந்ததாக பொய்ப் பிரச்சாரங்களை முன்வைத்தது அமெரிக்கா. மத்திய கிழக்கில் தமக்கு சவாலாக இருந்த சாதாமை வீழ்த்துவதற்கான தந்திரமாக உயிரழிவு ஆயுதங்கள் குறித்த கட்டுக்கதைக்கு பின்னால் மேற்குலகம் திரட்டப்பட்டது. சதாமை வீழ்த்திய அமெரிக்கா ஈராக்கினை பெரும் அரசியல், சமூக, பொருளாதார சிதைவுக்குள் தள்ளியது. அந்த அரசியல் சிதைவு மற்றும் சகதிக்குள்ளிருந்து IS என்ற இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பும் தோன்றியது. ஈராக்கிற்குள் அமெரிக்கா இறங்கிய போதே அடுத்த இலக்கு ஈரான் என்ற ஊகங்களும் எதிர்பார்ப்புகளும் நிலவின. ஆனால் அது நிகழவில்லை.
ஈரானுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் மேற்குலகு. தற்போது ஈரான் மீதான இஸ்ரேலின் போரை அமெரிக்காவும் மேற்கும் முண்டு கொடுப்பதொன்றும் ஆச்சரியத்துக்குரியதல்ல. அமெரிக்காவும் மேற்கும் இஸ்ரேலின் போர் மீறல்கள், சர்வதேச சட்ட மீறல்களை கண்டிப்பதில்லை என்பது ஒரு புறம் இருக்க, ஈரான் அவர்களின் பரம விரோதி என்ற காரணமும் சேர்ந்து கொள்கிறது. தற்போது இஸ்ரேலுடன் அமெரிக்கா நேரடியாக தாக்குதலில் இறங்கியது. மேற்குலக நாடுகள், குறிப்பாக ஜெர்மன், பிரான்ஸ், பிரித்தானியா ஆகிய G7 உச்சி மாநாட்டில் இஸ்ரேலின் தற்பாதுகாப்பு உரிமை என அதன் தாக்குதல்களை நியாயப்படுத்தியுள்ளன. ஜெர்மன் தலைநகர் பிரெட்ரிக் மெர்ட்ஸ் ஒருபடி மேலே சென்று இஸ்ரேல் எமக்காகவும் சேர்ந்து கடினமாக பணி செய்கிறது என்று இஸ்ரேலின் போருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அணுசக்திசார் பொறுப்பு கூறலை ஈரான் பின்பற்றவில்லை என்று சர்வதேச அணுசக்தி முகாமை மையம் சுட்டிக்காட்டினாலும் அதற்கான ஆதாரங்கள் முன்வைக்கப்படவில்லை. ஈரான் மீதான இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க தாக்குதல் சர்வதேச சட்டத்திற்கு முற்றிலும் புறம்பானது. உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதல்களை அமெரிக்காவும் மேற்கும் போர்க்குற்றமாக சித்தரிக்கின்ற போது ஈரான் மீதான இஸ்ரேல் அமெரிக்க கூட்டு தாக்குதலை தற்காப்பு போர் என்பதில் எந்தவித தர்க்க நியாயமும் இல்லை. மேற்குலகம் உக்ரைனுக்கு ஆதரவான தமது நிலைப்பாட்டிற்கு நியாயம் சேர்க்க விரும்பினால் போர் தொடர்பான சர்வதேச சட்ட நியாயத்தை அனைத்து சூழலிலும் சமமாக பொருத்தி பார்க்க வேண்டும். அமெரிக்கா தலைமையிலான மேற்கு தமது எதிராளிகளை கையாளுவதில் தனி விதிகளை கடைபிடிக்கிறது. இங்குதான் வலிந்த தாக்குதல் தற்காப்பாகவும் தாக்குதல் நடத்தியவர் பாதிக்கப்பட்டவராகவும் சித்தரிக்கப்படுகின்றார் என்ற ஜார்ஜ் ஆர்வெல்ஸின் கூற்று பொருந்தி போகின்றது மேற்கின் அணுகுமுறைக்கு. பிளவுகளை தாண்டிய தேசிய ஒருமைப்பாடு. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதலினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், அழிவுகள், ஈரானில் நிலவி வந்த பிளவுகள், ஆட்சி பீடத்துக்கு எதிரான மனநிலைகளை தாண்டி ஈரானிய மக்களிடையே தேசிய ஒற்றுமையை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலைமைகள் குறித்து சமூக மானிடவியலாளர் ஹொசைன் ஹெம்தெக் ஜூலை 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு கார்டியன் பத்திரிகையில் எழுதிய கட்டுரையில் வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம், மத்திய கிழக்கில் பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்ட சக்திகளுக்கான அதன் ஆதரவு, ஈரானின் ஜனநாயக விரோத போக்குகளை காரணங்களாக முன்வைத்து அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலின் தாக்குதல்களை ஆதரிக்கின்றன. இந்த போக்கு மேற்கு நாடுகளின் நியாயத்தன்மை, நடுநிலைமை சார் நம்பிக்கை ஈனங்களை மத்திய கிழக்கில் மேலும் குறைத்துள்ளது. மேற்கின் பாரபட்ச ஒருதலைப்பட்ச அணுகுமுறை காரணமாக அணுசக்தியை தமது இருத்தலியல் பாதுகாப்பிற்கு அவசியமான ஒன்று என்று பல ஈரானியர்கள் கருதத் தொடங்கியுள்ளனர். தமது நாட்டின் மீது எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடிய வெளிச்சக்திகளின் தாக்குதல்களை எதிர்கொள்ள தேவையான ஒரு தடுப்பாக அணு ஆயுதங்களை ஈரானியர்கள் கருதத் தொடங்கியுள்ளதாகவும் அவர் கூறுகிறார். தற்போது ஒரு போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. ஆனாலும் இஸ்ரேல் அதை கடைபிடிக்கும் என்ற நம்பிக்கை கொள்ள முடியாது. அத்தோடு இந்த முரண்பாட்டில் மேற்குலக அல்லது சர்வதேச தரப்புகளை நம்பகமான நடுநிலையாளர்களாக கருத முடியாது. அதற்கான வரலாற்று ரீதியானதோ சமகாலத்தினதோ முன்னுதாரணங்கள் இல்லை. ஈரானின் ஆட்சி பீடத்தினை இராணுவ, அரசியல், பொருளாதார ரீதியில் பலவீனப்படுத்துவதை இஸ்ரேலும் அமெரிக்காவும் இலக்காக கொண்டுள்ளன. நன்றி.